Hi everybody, hello. இதான் ஃபேமஸான Dashamakhan beef area இது. இங்கே ஃபுல்லாகவே வந்து பீஃப் கடைகளும் பீஃப் ஃப்ரைஸு, பீஃப் கடையில் என்னென்னலாம் இருக்குமோ எல்லாமே கிடைக்கும். ஆனால் இது பீஃப் ஸ்பெஷல் ஏரியா, அதனால் பீஃப் சாப்பிட மாட்டேன், பீஃப்லாம் பார்த்தா எனக்கு பிடிக்காது அப்படின்றவங்களாம் தயவு செய்து இந்த வீடியோ பார்க்காம ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது தாஷாமாகான் பிரியாணி கார்னர். இங்கே பிரியாணி, பீஃப் ஃப்ரைஸ். இந்த கடை பார்த்தீங்கன்னா ரப்பானி ஃபுட் கார்னர். இவங்க கடையிலையும் ஷீக்கு எல்லாமே போடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஃப் கடையும் இருக்கும். பீஃப் கடை பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு பீஃப் ஃப்ரை ஷாப்ஸும் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது சிக்கன், ஆக்சுவலாக சிக்கன் ஷவர்மாவும் இருக்குது, பக்கத்துலேயே பீஃப் ஷவர்மாவும் இருக்குது. ஒன்று சிக்கன் ஷவர்மா, ஒன்று பீஃப் ஷவர்மா. எங்கே பார்த்தீங்களா பீஃப் ஷவர்மா, சிக்கன் ஷவர்மாலாம் 60 ரூபா அப்படி போட்டிருக்காங்க. இது பீஃப் ஷவர்மா, சிக்கன் ஷவர்மா, அல்லுநூர். ஸோ நீங்கள் பாருங்கள். ஸோ இது பீஃப் பால் சொல்லுவாங்கள்ல, பீஃப் வீலு. இது வந்து இடியாப்பம் கூட வச்சு கொடுக்குற அது. இது பீஃப் வடை. இதெல்லாம் வந்து டவா கறி. இது வந்து இடியாப்பம், சப்பாத்தி இதோட வச்சு கொடுப்பாங்க, வேறு லெவலில் இருக்கும். இது பிரியாணி. இங்கே வேறு நல்லா ராஜ்கிரண் கடிச்சிட்டு இருக்காரு. பிரியாணி ஃப்ரைஸ். இந்த தெரு ஃபுல்லாகவே வேறு லெவலில் இருக்குங்க கடைங்கெல்லாம். பாருங்க, பிரியாணி போட்டு தாக்குறாரு. தவா ஃப்ரை குழம்பு பாருங்க, பீஃப் குழம்பு, தவா ஃப்ரை. இங்கே மறுபடியும் ஒரு பீஃப் கறி கடை. அண்டு இங்கே பாருங்க, சும்மா தவாவில் போட்டு சும்மா கம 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 கமன்னு பீஃப் கறியை போட்டு தூக்குறாங்க. இங்கே பார்த்தா A1 food court, Sheikh kebab. இந்த கடையில் பாருங்க, வட்டை சும்மா எண்ணெயில் சும்மா தக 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 தகன்னு குதிக்குது. நல்லா கறி வித் கொழுப்போட, கறி கூட வந்து நல்லா கொழுப்பு லேயர் போட்டு தவா கறி வச்சிருக்காங்க. இதுலேருந்து வழிஞ்சு வர இதுதான் அது. எண்ணெயில் ஷீக்கு ஃபால் சொல்லுவாங்கள்ல, ஃபால், இதுதான் பீஃப் ஃபால். இது ஃப்ரை போட்டிருக்காங்க.
இங்கே பாருங்க, பக்கத்தில் எல்லாம் பீஃப் கடை தான். ஸோ பீஃப் பிடிக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள். இந்த ஸ்ட்ரீட்டுக்கு நீங்கள் ஃபுல்லாகவே ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பீஃப் இதுதான். எல்லாம் பார்க்குற பக்கம் எல்லாமே உங்களுக்கு வந்து பீஃப் ஃப்ரை, பீஃப் வடை, பீஃப்லேயே வந்து தவா கறி, ஷீக்கு, இந்த ஷீக் போட்டு போட்டு வச்சுட்டு இருக்காரு பாருங்க. ப்ரோ ஒருத்தர் வராரு, எங்கள் ப்ரோ. ஷீக்லாம் பாருங்க, செம்மையாக போட்டிருக்காங்க ஷீக். அவர் கையில் எப்படி போட்டு கம்பியில் போடுறாரு பாருங்க. டக்கு டக்கு டக்கு. இது ஒரு கலை, இதுவே ஒரு கலை தான், இது எப்படி போடணுன்றது. இந்த ஷீக் வந்து அவர் எப்படி போடுறாரு பாருங்க, இந்த கையில் ரோல் பண்ணி அப்படியே வச்சுட்டாரு. ஸோ இப்போ தான் லைவ்ல வந்திருக்கீங்க அப்படின்னா, நம்ம வந்து சென்னையில் வந்து வியாசார்பாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய தாஷாமாக்கன் அப்படின்ற ஒரு ஏரியா காட்டிகிட்டு இருக்கேன். தாஷாமாக்கன் வந்து பீஃபுக்கு ஸ்பெஷலிஸ்ட். பீஃப் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. இங்கே பீஃப் கறி கடையும் இருக்கும். பீஃப் சம்மந்தப்பட்ட எல்லாமே, ஷவர்மாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி பீஃப் கறி வடை, பீஃப் ஷீக்கு, இப்படி எல்லாமே இருப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சவங்களாம் கூட சுற்றுவாங்க இந்த ஏரியாவில்.
ஐயோ! இங்க எல்லாமே பீஃபா இருக்குங்க. நான் தான் பாவம்ல.
அவங்களாம் பீஃப் சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஸோ பீஃப் சாப்பிட்றவங்களுக்கு சூப்பரான விஷயம் அது. பாருங்க, இடியாப்பத்தை வந்து அந்த சும்மா இடியாப்பத்தை அந்த கிரேவியில் ஊற வச்சுட்டு அது மேலே அந்த தவா கறியை போட்டு வேறு லெவல் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதில் கறிக்கடை, அது பக்கத்தில் உங்களுக்கு பிரியாணி, எல்லா கடையிலையும் ஆல்மோஸ்ட் பிரியாணி இருக்குது. அண்ட் தவா ஃப்ரைஸ் எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்கும். நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா கண்டிப்பாக பீஃப் சாப்பிடுவீங்க. சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான். பீஃப் சாப்பிடாதவங்களுக்கு இந்த பக்கமே தலை வச்சு படுத்துடாதீங்க. உங்களுக்கு இந்த அட்மாஸ்பியரு இதை பார்க்குறதுக்கே பயமாக இருக்கும். இது பாருங்கள், இந்த ருமாலி ரொட்டி போடுவாங்களே, அந்த ருமாலி ரொட்டி போட்டுட்ருக்காரு ஒருத்தர். செம்மையாக போட்டிருக்காரு ப்ரோ ருமாலி ரொட்டி. பேப்பர் ஷீட் மாதிரி போட்டு ருமாலி ரொட்டி அப்படி ஒரு செகண்ட் தாங்க, டக்கு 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 டக்குன்னு அந்த சூடில் ருமாலி ரொட்டி ரெடி ஆகுது பாருங்களேன். அவ்வளோதான், ஷீட்டு மாதிரி போட்டார், அழகாக ருமாலி ரொட்டி ரெடி. இது பக்கத்தில் சூப்பு கடை, பீஃப் சூப்பு, நல்லி நல்லி வச்சு பண்ணிருக்காங்க. பீஃப் நல்லி, பீஃப் நல்லியும் முட்டை இதெல்லாம் போட்ட சூப்பு. அது பாருங்களேன் அவர் எப்படி ரோல் பண்ணுறாருன்னு. ருமாலி ரொட்டி இதுக்கு எப்படி ரோல் பண்ணுறாங்க பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அது கரெக்டாக பண்ண அதுக்கப்புறம் அவர் கையில் பண்ணுறது தான் மேட்ரு. ரோல் பண்ணும் போது அது சின்னதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதை கையில் போட்டு தட்டி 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 நல்லா அது பெருசாகிடும்.
அவ்வளோதான் மேட்ரு. இதுக்கப்புறம் அவ்வளோதான். அது டக்கு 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 டக்குன்னு எடுக்கணும். அது மேலே கைப்பற்றக்கூடாது. ஆனால் அது அவ்வளோ சூடாக இருக்குது. சரி, இப்போ நம்ம ஆட்கள் வந்து இங்கே கடை உள்ளே இருக்காங்க. அவங்க என்ன ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபால் பாருங்கள், பீஃப் ஃபால். ஸோ நம்ம குரூப் உள்ள இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் ஃபுட்பால் மேட்ச் முடிச்சுட்டு. என்னடா சாப்பிட்றீங்க? ஷீக்கா
இவன் தான் என் ஃப்ரெண்டு தர்ஷன், என் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
எப்படி இருக்கு? யார் இவர் ஃப்ரெண்டு? தர்ஷனா இவர் தான். ஆ, பெஸ்ட் ஃப்ரெண்டா? ஒஸ்ட் ஃப்ரெண்டு யார் இவரா? ஏய் என்னடா டேய் தாரிக்கு அப்பாவுக்கு ஒரு வாய் கூட தராமல் சாப்பிட்றியா நீ எல்லாம் எப்படிறா? இதுதான்
ஆளாளுக்கு ஒரு ஒரு பீஸ் தருங்க.
பீஃப் சாப்பிடாதவர்கள். கீர்த்தி வீலு இதை சாப்பிடுது. சரி கொடுங்க.
நசுக்கு ஜூசியா இருக்கும்.
நல்லா குடுத்தியே தாரியா. கொசு சைஸ், கொசு முட்டை சைஸ் ஊட்டி விட்றா ஓட்ட சொன்னான்.
இந்தா இந்தா உனக்கு தான்.
என்ன பிரியா? நல்லா சரி, அப்படியே போய் உங்களுக்கு வெளில போயிட்டு காட்டுறேன். ஏரியா காட்டுறேன் பாருங்க. டைம் ஆக ஆக செம்மையாக இருக்குங்க, ஜெகஜோதி ஆகிடும். உங்கள் சீடு ஃபுல்லாகவே இப்படி நேராக போய் ரைட்டு போனாலும் கடை இருக்குது, இந்த பக்கமும் கடை இருக்குது. அந்தளவுக்கு இந்த பக்கம் கடை எல்லாம் மூடி இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் திறந்துருவாங்க. இந்த சந்து உள்ளே இருக்குது கடை. இந்த பக்கம் போனீங்கன்னாலும் நிறைய கடை இருக்குது. ஹாய், நல்லா சாப்பிட்டாச்சு. இங்கே பாருங்க, சாப்பிட்டுட்டே சுற்றிட்டு இருங்க. நான் உங்களுக்கு என் மூஞ்ச காமிச்சா கடுப்பாயிர போறீங்க. இந்த பிரியாணி இந்த கடை நல்லா இருக்கு, சார்மினார் பிரியாணின்னு. இவங்ககிட்ட சூப்பராக இருக்கும் சார்மினார் பிரியாணி, ரொம்ப நல்லா இருக்கும் இங்கே. பாருங்க பிரியாணி நல்லா அண்டா ஃபுல்லாக பிரியாணி வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க, தாக்கிட்டு இருக்காங்க. ஷவர்மா பாருங்க, ஷவர்மா பார்க்கலாமா? ஷவர்மா வந்து தரமாக, ஷவர்மா செம்மையாக இருக்குது. இது சிக்கன் ஷவர்மா, இதுதான் பீஃப் ஷவர்மா. பாருங்க, வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. பீஃப் அழகாக லேயர் லேயராக கட் பண்ணி போட்டு பீஃப் ஷவர்மா. இந்த கடையிலையும் பீஃப் ஷவர்மாவும் சிக்கன் ஷவர்மாவும் இருக்குது. ஆனந்த் நீங்கள் வாங்கலையா? இதோ இருக்க சிக்கன் ஷவர்மா இந்த கடையெல்லாம் இருக்கு.
அதான் ஃபர்ஸ்டே கேட்டோம், 10 நிமிஷம் ஆகும்.
இவங்க இங்கே கேட்டு பாருங்க ஷவர்மா. ஆஹா, பீஃப் ஷவர்மா, தக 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 சிக்கன் ஷவர்மா.
எல்லாருமே நல்ல
வாட்ச் பண்ணுறவங்க எல்லாருக்கும் thank you, ரொம்ப thanks. நான் நிறைய இடங்களை வந்து உங்களுக்கு இது மாதிரி போட்டு காட்டுறேன். ஸோ நம்மளோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு காட்ட முடியும், சரிங்களா? சரி, ஓகே, நான் போயிட்டேன். நானும் களத்தில் இறங்குறேன். இது பாருங்களேன், இந்த க்ரீன் கலரில் இருக்கும், ஹரியாலி டைப். இது இது green colour hariyali type beef. இதுவும் செம்மையாக இருக்குங்க. இதெல்லாம் கறி வடை. சரி, நான் இல்லாமல் இவங்க எல்லாம் நல்லா சாப்பிட்டு ஒரு புடி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த கடை ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருக்கும். A1 food world நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்பி வந்து சாப்பிட்லாம், கண்டிப்பாக சூப்பராக தான் இருக்கும். ஓகே, சரி, உள்ளே போயிட்டு நானும் களத்தில் இறங்குகிறேன். பாய் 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 சொல்லு, இங்கே பார்த்து பாய் சொல்லு. இலக்கியன் பாய் சொல்லு, பாய் சொல்லிடு, பாய் பாய் சொல்லுங்க. நான் இறங்குறேன் களத்தில். ஓகே பாய், நானும் இறங்குறேன், களத்தில் இறங்க போகிறேன். ஸோ thanks for வாட்சிங். சவுண்டு சரியாக கேட்குதான்னு தெரியல, ஹெட்ஃபோன் போடல நானும். பாய். லைக் பண்ணுங்க, மெயினாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெம்ப்ளேட்டாக எல்லாம் சொல்கிறாங்க பாருங்க. பாய். பார்த்தீங்களா, இவங்களாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அடிக்கடி பார்ப்பீங்க எல்லாரும். பாய்.